கஸ்தூரி மீது போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த வழக்கு கைது அப்படிங்கிறது வந்து நாம வந்து வரவேற்கணும். இது வந்து ஒரு எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை.
புரட்சி முழக்கத்தோடு தானே போயிருக்காங்க. அரசியல் அராஜகம் ஒழியட்டும், நீதி வெல்லட்டும், பொலிட்டிக்கல் டிராமா எதிர்பார்த்தது தான் அப்படின்னு சீமான் ஒரு பக்கம் ஒரு விமர்சனம் வைக்கிறாரு.
ம் ராஜா ஒரு விமர்சனம் வைக்கிறாரு. ஆமா, இடையில அண்ணன் சீமான் உள்ள பல்ட்டி அடிச்சு உள்ள வர்றாரு. நீ எப்படி கஸ்தூரியை?
பக்கத்து ஸ்டேட்டுக்கு போய் கைது பண்ற அளவுக்கு என்ன குற்றம் பண்ணிட்டாங்க?
ஆமா, நியாயப்படி சீமான் குரூப் இது மாதிரி பல வழக்குல மாட்ட வேண்டியது, தப்பிச்சு ஓரமா உட்காந்துருக்கிறதுனால எப்படி நீங்கள் கைது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து எமோஷன் ஆகிறாரு.
ஹெச் ராஜாவும் அதே இடத்துக்கு தான் வராரு. இது ஏன் ஸ்கிரிப்ட் ஆச்சே, திராவிடர்களை பன்மையில சொன்னா அது ஏன் வார்த்தை, நான் தான் பேட்டன்ட் வச்சிருக்கணும், ஆனா கஸ்தூரி சகோதரி அதை தெரியாம பேசி சிக்கிண்டா.
ஆமா ஆமா, இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கஸ்தூரி பேசினா அப்படி இதே அர்ஜுன் சம்பத், H. Raja இது மாதிரி ஒரு குரூப்பு இந்த ஸ்டேட்மெண்ட்டை தொடர்ச்சியாக பேசுச்சு அப்படின்னா அது வந்து உண்மையிலேயே இந்த சமூகத்தில் வந்து ஒரு சோசியல் டென்ஷன் தான்.
ம்
வணக்கம் வளவன்.
வணக்கம் சத்யா சார்.
புழல் சிறையில் வந்து கஸ்தூரி வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இது இல்லைங்க, ஜெயிலுக்கு போய் மூணு நாலு மணி நேரம் தானேங்க ஆகுது, அதுக்குள்ள ஒரு சிறை பறவை அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துருச்சா?
ஆமாம் ஆமாம், உண்மையிலேயே வந்து தமிழ்நாட்டில் வந்து அவங்க இப்போ ஒரு சிறை பறவையாக மாறிட்டாங்க. பல பேர் சிறைக்கு போய் பறவையாக மாறியிருக்காங்க. இப்போ இப்போ அவங்க சிறை பறவையாக மாறிட்டாங்க.
இல்லை, ஒரு புரட்சி முழக்கத்தோடு தானே போயிருக்காங்க. அரசியல் அராஜகம் ஒழியட்டும், நீதி வெல்லட்டும், பொலிட்டிக்கல் டிராமா எதிர்பார்த்தது தான் அப்படின்னு அந்த காவல்துறை ஃபீமேல் போலீஸ் எடுத்துட்டு வந்து ஜட்ஜு முன்னாடி ஆஜர்படுத்தி ஏற்றும் போது அந்த கோஷம் அப்படிங்கிறத
ம் ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சிரிச்சுட்டு தான் இருந்தாங்க, கொஞ்சம் ஹாப்பியாக முகத்தை வச்சுருந்தாங்க.
உள்ள கூப்பிட்டு வந்து இறக்கும் போதே அந்த அந்த ஒரு கெஸ்டர் காட்டணும்ல, அந்த ஒரு ஆப்டிக்ஸ் அப்படிங்கிறது.
ஆ அப்படி ரெண்டாவது கொஞ்சம் ப்ரெசன்டபுளாக தான் இருந்தாங்க. ஃபேஸ் எல்லாம் மேக்கப் எல்லாம் போட்டு ப்ரெசன்டபுளாக தான் கோர்ட்டுக்கு வந்தாங்க. இடையில அவங்கள வந்து ஹைதராபாத்லேருந்து கொண்டு வர இடத்துல ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் வந்து அவங்க ரெஃப்ரெஷ் ஆகி தான் கோர்ட்டுக்கு வருவாங்க. இந்த வழக்கில் பல்வேறு நபர்கள் வந்து தொடர்ச்சியாக விமர்சனம் வைக்கிறாங்களே. இப்போ H. Raja ஒரு விமர்சனம் வைக்கிறாரு.
சீமான் ஒரு பக்கம் ஒரு விமர்சனம் வைக்கிறாரு.
ஏமா இடையில அண்ணன் சீமான் உள்ள பல்ட்டி அடிச்சு உள்ள வர்றாரு. நீ எப்படி கஸ்தூரியை நீ கை வைக்கலாம் அப்படிங்கிறாரு.
தனிப்படை அமைச்சு பக்கத்து ஸ்டேட்டுக்கு போய் கைது பண்ற அளவுக்கு என்ன குற்றம் பண்ணிட்டாங்க,
ஆமாம், ஆ அவங்க என்ன அதை பண்ணிட்டாங்களா இதை பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறாரு.
இதை பண்ணிட்டாங்களா, அவங்களெல்லாம் சும்மா விட்டுருக்கீங்க, போதை பொருள் கடத்துறாங்க, அதை பண்றாங்க, இதை பண்றாங்க, இவங்களெல்லாம் இதுக்கெல்லாம் பக்கத்து டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட்டுக்கு போய் நீங்க பிடிச்சிங்களா?
இல்லை, அவருக்கு ஒரு பயம் என்னன்னா, இந்த அம்மா பேசுனது என்னோட ஸ்டேட்மெண்ட்டு, யாரு சீமானோட ஸ்டேட்மெண்ட்டு.
ம்
நியாயப்படி சீமான் குரூப்பு இது மாதிரி பல வழக்கில் மாட்ட வேண்டியது, அது இன்னைக்கு வரைக்கும் மாட்டாமல் ஒரு சோசியல் டென்ஷனை கிரியேட் பண்ணுறதுக்கு எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் தப்பிச்சு ஓரமாக உட்காந்துருக்கிறதுனால எப்படி நீங்கள் கைது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து எமோஷன் ஆகிறாரு.
ஹெச் ராஜாவும் அதே இடத்துக்கு தான் வராரு. இது ஏன் ஸ்கிரிப்ட் ஆச்சே, திராவிடர்களை பன்மையில சொன்னா அது ஏன் வார்த்தை, நான் தான் பேட்டன்ட் வச்சிருக்கணும், ஆனா கஸ்தூரி சகோதரி அதை தெரியாம பேசி சிக்கிண்டா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான்
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் ரெண்டு பேரும் இடையில உள்ள வந்திருக்காங்க. குறிப்பாக அந்த கைது பண்ணும்போது ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு.
விஷயங்கள்.
கோ
குறிப்பா அதை விடவும் நீதிபதிகள்கிட்ட நீதிபதி கிட்ட இன்னைக்கு ஆஜராகும் பொழுது அவங்க சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க.
என்னை தனி பர்சனல் சொந்த ஜாமீன்லேயே கூட விட்டுருங்க அப்படின்னுட்டு. குறிப்பாக எனக்கு குழந்தை இருக்காங்க, நான் ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கேன், அதை விட முக்கியம் ஒரு ஸ்பெ ஒரு டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு சைல்டு, ஸ்பெஷல் சைல்டோட நான் இருக்கேன் அப்படின்னு அவங்க குறிப்பிட்றாங்க. ஆக்சுவலாக நேற்று கைதுன் போதுமே அவங்க கை குழந்தையோட தான் கைதானாங்க அப்படிங்கிற செய்திகள் வந்தது.
ஆமாம், அது பார்த்தேன்.
அதுலேயே பல விதமான விஷயங்கள் பேசப்பட்டது. ஏன்னா இப்போ இப்போ அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ளே போகிறதுங்கிறது நம்ம இன்டென்ஷன் இல்லைனாலும் அவங்க அதை இன்றைக்கு வந்து ஜட்ஜு முன்னாடி அதை அப்பீல் கொடுத்துருக்குறாங்க. இதுலேயே பல விதமான செய்திகளை ஊடகங்கள் பல, அதாவது அவருடைய குழந்தைகள் சார்ந்த விஷயமாவே பல ரிப்போர்ட்ஸை கொடுத்துட்டு இருக்காங்க. அதுலேயே நிறைய குழப்பமும் இருக்கு.
ஆமாம், நிறைய குழப்பம் இருக்குது. குறிப்பாக இப்போ குழந்தை வந்து ஒரு பாமகவினுடைய மாவட்ட பொறுப்பாளருடைய வீட்டில் வந்து கஸ்டடியாக இருக்காங்க. அவங்க பார்த்துக்க சொல்லிட்டு இவங்க வந்து இப்போ கோர்ட்டுக்கு வந்தாங்க. ஸோ இப்போ வந்து புழல் சிறைக்கு போக போகிறாங்க. இருபத்தொம்போது வரைக்கும் நீதிமன்ற காவல்.
பதிமூணு நாள், அது என்னன்னா ஆக்சுவலாக பதினஞ்சு நாள் ரெண்டு வாரம் கொடுப்பாங்க.
ஆமாம்,
அது இப்போ அது வெள்ளிக்கிழமை அடுத்த ரெண்டு நாள் சனி ஞாயிறு ஆயிடுச்சுன்னா அது ஆடா போயிடும்னு இருபத்தொம்பதாம் தேதி ஆஜர்படுத்தினாங்கன்னா அடுத்து இதை தொடர போறாங்களா இல்லை ஜாமீனில் விட போறாங்களா? ஏன்னா அதுக்குள்ளே ஹியரிங் ஒரு வேளை போலீஸ் விசாரணை முடிஞ்சிருச்சுன்னா பெயில் அப்ளை பண்ணி கூட வெளியில வந்துக்கலாம். பட் ஸ்டில் அங்கே சொல்லியிருக்கிறது இருபத்தொம்பதாம் தேதினா அடுத்த பதிமூணு நாளுக்கு அவர் நீதிமன்ற காவலில் இருக்கிறார். போலீஸ் அப்ளை பண்ணி கஸ்டடியில் நாளைக்கு அநேகமாக அப்பீல் கொடுத்து எடுத்துருவாங்க அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஆனால் தொடர்ச்சியாகவே கஸ்தூரி வழக்கில் நீதிமன்றம் வந்து ஒரு உறுதியான ஒரு ஸ்டாண்டில் அவங்கள வந்து கைது பண்ணணும், அவங்களுக்கு பெயில் தர முடியாது, அவங்க நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்படணும் அப்படிங்கிறதுல நீதிமன்றம் உறுதியாக இருக்குது.
இல்லை இப்போ இது என்னன்னா இன்னைக்கு எக்மோரில் தான், ஏன்னா இன்னைக்கு லீவு, சண்டேங்கிறது லீவுங்கிறதுனால நீதிபதி அவர்களுடைய வீட்டுக்கு தான் கூப்பிட்டு போகிறது அப்படிங்கிற ப்ராசஸ் பிளான் பண்ணியிருந்தாங்க.
நடைமுறை.
இதில் என்னன்னா எங்கே பிரச்சனை வருது, பிரச்சனைங்கிறது வந்து ஒரு இப்போ சமீபத்தில் நம்ம பார்க்கும்போது ரெண்டு வழக்குகளில் ஜட்ஜே நான் ரிமாண்ட், இதுக்கெல்லாம் ரிமாண்ட் வேண்டாம் விட்டுருங்க அப்படின்னு சொன்னார். ஒன்று கடைசி அர்ஜுன் சம்பத் கைது செய்யப்பட்டது. இந்த பதினோரு பேர் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்கல்ல, அவர் இன்னைக்கு எட்டு பேர் ஆர்ப்பாட்டம் பண்ணி வேற ஒரு கேஸ்ல சிக்கியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்
பட் அந்த பதினோரு பேர் ஆர்ப்பாட்டத்தில் ரிமாண்ட் வேண்டாம், இது போராட்டம் பண்ணாங்க, கைது பண்ணிங்க, ரிலீஸ் பண்றேங்கன்ட்டாங்க. இதுக்கு முன்னாடி சாட்டை துரைமுருகன் இதே போல ஒரு முறை இதாகும் போதும் கூட I think Salem அல்லது திருச்சி அங்கே ஆகும்போது ரிமாண்ட் இதுக்கு தேவையில்லை அப்படின்னுட்டு ஜட்ஜு சொல்லிட்டாரு. இங்கே ஏன் செஷன் ஜட்ஜ் அப்படி ஒரு முடிவை ஒரு வேலை, ஏன்னா இதுல எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெயிலபிள் வழக்குகள் தான், சொந்த ஜாமீன்ல கூட விடலாம். ஆனால் ஒரு செஷன் ஜட்ஜ் விசாரணை நீதிமன்ற நீதிபதி ஏன் அதை முடிவு எடுக்க முடியலன்னா மேலே இருக்க ஹை கோர்ட்டு ஆன்டிசிபேட்டரி பெயிலை கேன்சல் பண்ணிட்டு சில அப்சர்வேஷன்ஸை கொடுத்துருக்காங்க, போய் ட்ரையலை ஃபேஸ் பண்ணுங்க அப்படின்னு. ஸோ அதனால ஆப்வியஸாக இவர் ஒரு முடிவு எடுத்தாலும் கூட திரும்ப அது அங்கே சேலஞ்சுக்கு போகுங்கிறதுனால யூஸ்வலாக போய் ரிமாண்ட் பண்ணோன்னா விட்டுருவாங்கங்கிற அந்த ப்ராசஸில் தான் போயிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ என்ன அப்படின்னா முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். அவங்க பேசின வீடியோவை அவங்ககிட்டே போட்டு காட்டி இது உங்கள் வீடியோ தானா, எடிட் பண்ணியிருந்தது எதுவும் கட் பண்ணியிருக்காங்களா, வார்த்தைகளை மாற்றி திருச்சி ஏஐல எதுவும் போட்டுட்டாங்களா, இந்த கருத்தை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களான்னு இதுக்கப்புறம் லீகல் ப்ராசஸ் அப்படிங்கிறது தான்.
ஆமாம் அதுதானா நீங்கள் பேசுங்க போட்டாங்க. இல்லை, அப்பார்ட் ஃப்ரம் லீகல் ப்ராசஸ் அவங்க பேசினதுக்கு கைது தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சீமானோ இல்லை மற்றவங்களோ சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் வந்து நாம் அதை மறுத்து தான் பேச வேண்டியதாக இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் சிறுபான்மையின மக்கள், அதாவது மொழி சிறுபான்மையினர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அது தெலுங்கு பேசக்கூடியவங்க இருக்காங்க, மலையாளம் பேசக்கூடியவங்க இருக்காங்க, கன்னடம் பேசக்கூடியவங்க இருக்காங்க, உருது பேசக்கூடியவங்க இருக்காங்க. இது மாதிரி இந்த இவ்வளோ மக்கள் வாழ்ந்துட்டு கூடிய இந்த இடத்துல குறிப்பாக மலையாளம் பேசக்கூடிய, அதாவது தெலுங்கு பேசக்கூடிய மக்களை குறி வச்சு பல நாளாக இங்கே பல பிரச்சாரங்கள் வந்துகிட்டே இருக்கு. நாம் தமிழர் கட்சி மாதிரி, சீமான் மாதிரி ஆட்கள், வந்தேரி பாலிடிக்ஸ் பேசக்கூடிய ஆட்கள் சில பேர் வந்து தொடர்ச்சியாக இங்கே ஒரு சோசியல் டென்ஷனை கிரியேட் பண்ணிட்டே தான் இருக்காங்க. அவங்க இங்கே இருக்கிறதுனால, அதாவது தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் இங்கே இருக்கிறதையோ, மலையாளம் பேச மக்கள் இங்கே இருக்கிறதையோ, இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாக ஒரு ப்ரொஜெக்ஷன் வந்து தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு. இந்த சோசியல் டென்ஷனை வந்து தணிக்க வேண்டிய பொறுப்பு அப்படிங்கிறது வந்து நீதிமன்றத்துக்கு இருக்குதான். நான் வந்து இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த வடக்கு தெற்கு இஷ்யூ ஓடுது இல்லையா, வடக்கன்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு ஒரு பஞ்சாயத்து, அதுலேயே வந்து அவங்க இங்கே வர்றாங்க, வேலை செய்ய வர்றாங்க, வேலை செய்கிறாங்க. ஆனால் நடைமுறை முரண்பாடுகளை மையமாக வச்சு வடக்கு தெற்கு சண்டையை உருவாக்குறாங்க இல்லையா, அதுவும் ஒரு ஒரு வகையில் தவறு தான். ஏன்னா நீங்கள் வந்து சோசியல் டென்ஷன் கிரியேட் ஆகும்போது ரெண்டு மக்களுமே பாதிக்கப்படுவாங்க. அதனால நீதிமன்றம் அந்த நேரத்தில் வந்து ஒரு நல்ல தீர்ப்பை வந்து கொடுத்துருக்கிறது பல பேர்த்துக்கு எச்சரிக்கை. இது வந்து கஸ்தூரிக்கு தண்டனை இல்லை கஸ்தூரியை வந்து அவங்க பேசுனதுக்கான தண்டனை அப்படிங்கிறத தாண்டி இது மாதிரி சொசைட்டியில் பயங்கரமான ஒரு ஒரு வைரஸ் பரவிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்சு ஆனந்த வெங்கடேஷனே வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்ல அவர் சொல்றாரு, நானும் வட சென்னையில தான் இருந்தேன், சமீப நாட்களாக இது மாதிரியான விஷயங்கள் வந்து அதிகமாக இருக்கு அப்படிங்கிறாரு.
ம் இதுல இருந்து
இப்போ நம்ம எல்லாருமே இங்கே இருக்கிறோம், இங்கே எல்லாருமே இங்கே வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோம், தம் தமிழில் தான் பிறந்து வாழ்ந்துருக்கோம். ஆனால் இங்கே பார்க்கும்போது தெலுங்கு பேசக்கூடிய மக்களும் மலையாளம் பேசக்கூடிய மக்களும் நம்மளோட சேர்ந்து தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பட் ஆனால் திடீர்னு ஏன் இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய ரைஸுக்கு பிறகான சோசியல் டென்ஷனை வந்து தணிக்க வைக்க வேண்டியது முக்கியமான
அவங்க ஏன் எதிர்நிலையில நிறுத்தப்படுறாங்க அப்படிங்கிற
ஆ நியாயப்படி பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய பொருளாதாரம், அரசியல், பொலிட்டிக்கல் சிக்கல்கள் எல்லாமே வந்து வேற ஒரு பாலிடிக்ஸை நோக்கி நகர்த்த வேண்டியதை இங்கே தெலுங்கு மக்களை நோக்கி நகர்த்துறது அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட கட்சி தான். அதனால கஸ்தூரி கைது அப்படிங்கிறது வந்து மற்ற எல்லாத்துக்குமான ஒரு எச்சரிக்கை. இது மாதிரி தேவையில்லாமல் அன்னெசரியாக கூட்டத்தை போட்டு மைக்கை வச்சுக்கிட்டு ஒரு சோசியல் டென்ஷனை கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து எல்லாரும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கஸ்தூரி பேசினா அப்படி இதே அர்ஜுன் சம்பத், H. Raja, இது மாதிரி ஒரு குரூப்பு இந்த ஸ்டேட்மெண்ட்டை தொடர்ச்சியாக பேசுச்சு அப்படின்னா அது வந்து உண்மையிலேயே இந்த சமூகத்தில் வந்து ஒரு சோசியல் டென்ஷன் தான்.
ம் ஆனா இது மூணாவது வாரம் சண்டே.
ஆமாம்
போன வாரம் தலைமறைவு போலீஸ் சம்மன் கொடுக்க போனாங்க.
ஆமாம்
அதுக்கு முந்தின வாரம் தான் போராட்டம், வள்ளுவர் கோட்டத்துல அந்த போராட்டம்.
போகிறான்
யார் இதுக்கெல்லாம் காரணமோ அல்லது இந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணாரோ அவர் இன்னைக்கு இவங்களுக்கு ஆதரவா ஏதாவது போராடுவார்னு பார்த்தா அவர் எட்டு பேரை வச்சுக்கிட்டு வேற ஒரு போராட்டம் நடு ரோட்ல படுத்து போலீஸ் குண்டுகிட்டா தூக்கிட்டு போறாங்க.
அவர் பையனுக்கு. ஆமாம்
அதுல பரிதாபத்துக்குரியது ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க எல்லாம் வேலை வாய்ப்பு முகாம் நாங்க ஏற்பாடு பண்றோம் வானு கூட்டத்துல கூட்டியாந்து கைதாகி,
ஆமாம் அது ஒருத்தர் கைது பண்ணி போகிறாங்க. அந்த வீடியோ பார்க்கணும், அவருக்கு எதுக்கு வந்தானே தெரில.
நான் டிரைவருங்க, என்னை போராட்டம்லாம் சொல்லலைங்க, வர சொன்னாங்கன்னு வந்தேன், என்னை ஏத்திட்டு போகாதீங்கிற லெவலுக்கு.
அந்த நம்ம ஒரு ஃபேமஸான ஒரு காமெடி இருக்குமே, வழி அனுப்ப வந்தவனை டக்குன்னு ட்ரெயினில் தூக்கி உள்ளே போட்டு கூப்பிட்டு போயிடறாங்களே, அது மாதிரி அந்த பக்கம் போயிட்டு இருந்த காலேஜ் பசங்களை வேலை வாய்ப்பு முகாம் நடக்குது வாங்க கூப்பிட்டு வந்து ஆர்ப்பாட்டத்தில் உள்ளே வச்சு கடைசியில் பார்த்தா நல்ல வேளை அந்த பசங்க மேலே வழக்கு இல்லை, வழக்கு போட்டிருந்தா அந்த பசங்க வாழ்க்கை முடிஞ்சுது.
வாங்கன்னு கூப்பிட்டுட்டு வந்து ம்
ஸோ அந்த வழக்கை அவங்க வந்து டிசால்வ் பண்ணுறதுக்கு உடைக்கிறதுக்கு அவங்க ஊரை சுற்றிட்டு இருக்கணும். ஸோ அப்போ இது மாதிரி இந்த சங்கங்களை நம்பி போனால் என்ன ஆகும் அப்படின்னு கஸ்தூரியும் தெரிஞ்சுக்கணும், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்து மக்கள் கட்சி யார் சொல்லி இதை செய்கிறாங்க? இந்து முன்னணி வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இதை செஞ்சதுக்கான காரணம் அப்படிங்கிறது வந்து பிராமணர் சமூகத்தில் சார்ந்த ஆட்களுடைய இன்ஃப்ளூயன்ஸில் அவங்க செய்கிறாங்க. செஞ்சு
அவங்கள பாதுகாக்கிற இடத்துல மற்ற ஓபிசி ஹிந்துக்களை கொண்டு வந்து நிறுத்துவது.
ஆ நிறுத்துவது.
ஏன்னா அன்னைக்கு கூப்பிட்டது எல்லாமே வெவ்வேறு சமூகங்கள்ல இருந்தா அவங்க உள்ள கூப்பிடுறாங்க.
ஆமாம், இதில் ஜாதி பேரை சொல்லியே கூப்பிட்டாங்க, அது வேற கதை.
ம்
ஸோ இப்போ என்ன ஆகும்னா இதில் கஸ்தூரி மாட்டிக்கிச்சு. இந்த கூட்டத்துக்கு முக்கியமான மூளையாக செயல்பட்ட பிராமணர்கள் எஸ்கேப் ஆயிட்டாங்க, மற்ற பிராமணர்கள் எஸ்கேப் ஆயிட்டாங்க. இப்போ அது இல்லாமல்
அதாவது அமைப்பு ரீதியா பேக்ரவுண்ட் இருந்த பிராமணர்கள், அதுக்கு வந்தவங்க எல்லாருமே மற்ற பேக்ரவுண்ட் இருந்த
ஆமாம் ஆமாம் அமைப்பு ரீதியாக பேக்ரவுண்ட் இருந்து இது மாதிரியான விஷயங்களை பாதுகாக்கக்கூடிய ஆட்கள் அவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்க.
ம்
மற்ற ஓபிசி சார்ந்த ஆட்களும் ஓரமாக ஒதுங்கிட்டாங்க. இப்போ கஸ்தூரி மாட்டிட்டாங்க. கஸ்தூரி மீது போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த வழக்கு கைது அப்படிங்கிறது வந்து நாம வந்து வரவேற்கணும். இது வந்து ஒரு எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை. இது மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல தேவையில்லாத சோசியல் டென்ஷனை கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம். அதே சமயத்தில் அந்த கஸ்தூரி சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய குழந்தை அவங்க வந்து முடியாத ஒரு பையன் இருக்காரு. கைது பண்ணும்போது ஒரு பையன்னு சொன்னாங்க. அப்போ நியூஸ் என்ன வந்துச்சு அப்படின்னா, ஒரு பையன் பையனை நான் பார்த்துக்கணும், அது இல்லாமல் அவங்க டேப்லெட்ஸ் நிறைய சாப்பிடக்கூடிய ஒரு பேஷண்ட் மாதிரி தான் சொன்னாங்க.
பார்த்துக்கணும். ம்
அப்போவே தெளிவாக சொல்லலை, இது யார் குழந்தை, என்ன குழந்தை, இது எது எதுங்கிறத தெளிவு பண்ணலை. ரெண்டாவது கோர்ட்டில் வந்து அவங்க வந்து என் பையன் கொஞ்சம் டிசேபிள்டுன்னு சொல்லும்போது அது உண்மையிலேயே உண்மையாக இருக்குமா பொய்யா இருக்குமா அப்படிங்கிறது இது வரைக்கும் யாருக்குமே தெரியல. ஏன்னா அவங்கள பற்றியான எந்த ஃபேமிலி தகவல்களுமே அவங்க பேக்ரவுண்டுமே எதுவும் தெரியலை. தெரியாத போது கோர்ட்டில் வந்து அவங்க சொன்னது வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு வெரிஃபை பண்ணி தான் ஆகணும்.
இல்லை, ப்ராப்ளி அது அவங்களுடைய அட்வொகேட்ஸ் வந்து டாக்குமெண்ட்ஸை ப்ரொடியூஸ் பண்ணி அப்படிங்கிற மாதிரி பெயில் மூவ் பண்ணும்போது தான் அதை பண்ண முடியும். அதாவது அவங்க அதுக்கு கைதுக்கே அவங்க தயாராக இல்லைன்னும் போது அதெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்க முடியாது. அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு ஓரளவுக்கு லீகல் நுவான்சஸ் தெரிஞ்சதுனால சொந்த ஜாமீன்லாச்சும் எனக்கு விடுங்கிறத கேட்குற லெவலுக்கு அவங்க அந்த லெவலுக்கு தான் ப்ரிப்பேர்டாக இருந்தாங்க நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. உள்ள காட்டின கெஸ்டர் வேற, ஜட்ஜிக்கிட்ட பேசும்பொழுது அவங்க வேற ஒரு டோன் எடுத்தாங்க அப்படின்னா நமக்கு ரிப்போர்ட்ஸாக வந்திருக்கிறது. அஃப்கோர்ஸ் இது இதோட முடியுமா அப்படின்னா இந்த நோக்கத்தோடு நம்ம பார்க்க வேண்டியது இன்டென்ஷன் தான்.
ஆ
இப்போ இது வந்து கம்ப்ளீட்டாக சிறைக்குள்ளே வைக்கக்கூடிய வழக்கு கிடையாது, சட்டமும் அதை அனுமதிக்காது.
கிடையாது.
நீங்கள் மூணு நாள் அல்லது அஞ்சு நாள், நீங்கள் எப்பயுமே போலீஸ் ஒரு வாரம் கஸ்டடி கேட்டால் அவங்க ரெண்டு நாள் குறைச்சி தான் கொடுப்பாங்க. எடுத்து விசாரிச்சிட்டிங்கன்னா அந்த வீடியோவில் அதுக்கு மேலே விசாரிக்க ஒன்றும் இல்லை. அதுக்கு பிறகு இன்னைக்கு இடி போன்ற பெரிய வழக்குகள்லேயே ஒரு முறை கஸ்டடியில் எடுத்து எல்லா கேள்வியும் கேட்டு அதுக்கப்புறம் அவங்க ஜெயிலில் இருக்க வேண்டாம், பெயில கொடுத்து அனுப்புங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. அவங்க வெளியில தான் வரப்போகிறாங்க. ஆனால் நீங்கள் ப்ராசஸ்க்குள்ளே போகணும். இந்த இந்த கேஸை விரைவாக நடத்தி கன்விக்ஷன் நோக்கி நகர்த்தணுங்கிறது தான் இப்போ காவல்துறை கையில் இருக்க வேண்டிய முக்கியமான பொறுப்பாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த மாதிரியான ஹேட் ஸ்பீச்சஸ் எல்லாம் நீங்கள் ஸ்பீடி ட்ரையலுக்குள்ளே கொண்டு போகும்போது தான் அது அடுத்தடுத்து இதே நோக்கத்தோடு வருகிறவர்களுக்கு அந்த இன்டென்ஷனோட மேலஃபைட் இன்டென்ஷனோட சமூகத்தில் ஒரு கொந்தளிப்பை உருவாக்கணும் அல்ல அதுக்கான பாரதூர விளைவுகளை ஏற்படுத்தணும்னு வர்றவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக, அது லீகலாகவே அந்த சிஸ்டம் வந்து ஒரு எச்சரிக்கை கொடுப்பதா நிச்சயமா இருக்கணும்.
அவங்க கைது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வீடியோஸ் மொத்தமாகவே எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. சில பத்திரிகை செய்தியாக தான் சொல்கிறாங்க. அவங்க எங்கே இருக்காங்க, அவங்க அந்த ஃபோனை வச்சா ட்ராக் பண்ணி பிடிச்சிருக்காங்க. அவங்க வந்து ஆந்திராவில், குறிப்பாக தெலுங்கானாவை சார்ந்த ஒரு ஃபிலிம் ப்ரொடியூசர் ஹரி அப்படிங்கிறவரோட வீட்டில் தான் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அங்கே போலீஸ் என்ன பண்ணுது, டைரெக்டாகவே எஸ்பி லெவல்லேருந்து கமிஷனர் லெவல்லேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்னா, அவங்கள நீங்கள் பார்க்கறதுலேருந்து மொத்தமாக கொண்டு வந்து சேர்க்குற வரைக்கும் வீடியோஸ் எடுத்து வைங்க.
கம்ப்ளீட்டாக
ஏன்னா ரொம்ப காஷனாக இருக்காங்க. ஏன்னா இது ஏதாவது இவங்க ஏதாவது பிரச்சனையை உருவாக்கிடுவாங்களே அப்படிங்கிறதுக்காகவே அவங்க வந்து வாய்ப்பு இருக்குது.
சென்சேஷனலைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் போது கம்ப்ளீட்டாக அதை ஃபுல்லாக வீடியோகிராஃப் பண்ணிட்டா நாளைக்கு எந்த விதமான சார்ஜஸ், ஏன்னா நீங்கள் இரவு நேரத்தில் நீங்கள் ஆக்சுவலாக ஒரு விமனை கைது பண்ணுறீங்க, அப்போ அதுக்கான கைட்லைன்ஸ்லாம் அந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கொண்டு வரணும்.
ஆமாம்,
அங்கே போயிட்டு முன்ன பின்ன ஆச்சு அது ஸ்ட்ரகிள் ஆகுது அப்படின்னாலே அது நிச்சயமாக நேஷனல் மீடியா அதை வேறு விதமாக, national media in the sense media ஆப்வியஸாக இன்னைக்கு அந்த லைனை போட்டு எல்லா விஷயத்தையும் எடுக்கிறாங்களாங்கிறது போலீஸ்க்கான சேஃப்கார்டுக்காகவும் அது எடுக்க வேண்டிய
வேற மாதிரி இல்லை, அவங்க ஒரு பெண் அப்படிங்கிறத தாண்டி அவங்க ஒரு நடிகையாகவும் இருக்கிறதுனால இன்னும் சென்சிட்டிவாக மாறிடுது.
சென்சேஷனலைஸ் பண்ணுவதற்கு மீடியாக்கள் தான். ஏன்னா இது ஆந்திரா மீடியாஸ் பிரேக் பண்ண பிறகு தான் அது இங்கேயே மூவ் ஆன் ஆகுது.
ஆமாம்
அவங்க போய் அங்கே சுற்றி வளைச்சிட்டு தெலுங்கானா போலீஸ்க்கு ப்ரேயராக இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அவங்க வந்துட்ட பிறகு தான் ஒன்றும் ஃபோர்ஸபிளாலாம் உள்ளே போகிறது இல்லை, போகிறதுக்கான விஷயங்கள் இல்லை. வெளியில இருந்துக்கிட்டே கிட்டத்தட்ட நெகோஷியேட் பண்ணி உள்ளே போகிறதுக்கான வேலைகளுக்கு அவங்களே கிட்டத்தட்ட சரண்டர் ஆகிற இடத்துக்கு தான் கொண்டு வர்றாங்க. ஏன்னா உள்ளே போன பிறகு அதுக்கு பிறகு அவங்க அவங்க ஒரு அப்பீல் தான் வைக்கிறாங்க, விட்டுருங்க, நான் நான் சில விஷயங்கள் இருக்கு நான் பண்ணிட்டு சரண்டர் ஆகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க பேசுகிறாங்களே தவிர ஃபோர்ஸ்ஃபுல்லாக அது நடத்தலை.
ஆமாம் ஆமாம்
அதாவது டாக்ஸ்லேயே கொண்டு போகிறதுக்கான வேலையை இங்கேருந்து போன ஸ்பெஷல் டீம் செஞ்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஓரளவுக்கு அது ரசாபாசமானாலும் கூட அது கம்ப்ளீட்டாக அது வேற மாதிரி ஸ்பார்க் ஆகிறதுக்கான வழி இருக்குது.
ஆமாம். இதில் என்ன ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, தெலுங்கு மக்களை குறை சொல்லிட்டு திருப்பி தெலுங்கானாலே போய் தங்கியிருந்தது தான் ஒரு பெரிய அதிர்ச்சியான விஷயமா இருக்குது. பட் அவருக்கு தெலுங்கானால ஒரு பெரிய ஆதரவு சக்தி இருந்திருக்கு, அவங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவு கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இந்த இந்த வழக்கை மையமாக வச்சு அடுத்தடுத்த பாஜக காரங்க இஸ்லாமியர்கள் குறித்து பேசக்கூடிய வெறுப்பு பேச்சாக இருக்கட்டும், இல்லை மற்ற சமூகங்கள் குறித்து பேசக்கூடிய எல்லா வெறுப்பு பேச்சையும் அவங்க வந்து நிறுத்தணும். இல்லைன்னா இது மாதிரியான வழக்குகள் வந்து பதியப்படுறது அப்படிங்கிறது வந்து சோசியல் டென்ஷனை வந்து கொஞ்சம் குறைக்கும். இல்லை எதர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இருக்கக்கூடிய அருந்ததியர் சமூகம் குறித்து சீமான் வந்து ரொம்ப கொச்சையாக அவர் வந்து ஈரோடு தேர்தலப்ப எப்படி பேசினாருன்னு நம்ம பார்த்தோம். அது அதோட நிற்கிதா அப்படின்னா நிற்கல. தொடர்ச்சியாக அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்ந்த நிறைய பேர் பேசிகிட்டே இருக்காங்க. இது மாதிரி சூழல் வரும்போது இது மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறதுல ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு அப்படிங்கிறது வந்து கோர்ட்டு நம்ம வந்து வரவேற்கணும் தான்.
இல்லை, அதுதான் அந்த லைனை எங்கே வரைஞ்சிக்கிறதுங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. நீங்கள் எந்த எல்லை வரைக்கும் அது வெறுப்பு பேச்சு, எதுக்கு மேலே அது அது விமர்சனமாக இருக்குது, எதுக்கு மேலே அது வன்மமாக மாறுது, உள்நோக்கம் கொண்டதாக தெரியறது அப்படிங்கிறது அந்த கிளாரிட்டி வேணும்.
ஆ
அதை விட முக்கியம், பொது வெளிக்கு வரீங்க அப்படின்னா உங்களுடைய வார்த்தைகளில் நீங்கள் கவனமாக இருக்கணும். பிலோ the belt அப்படிங்கிறது யாருமே கை கொள்ளக்கூடாது. எவ்வளோ பெரிய செலிபிரிட்டியாக எவ்வளோ பொசிஷனில் தான் நீங்கள் அதை செய்யக்கூடாதுங்கிறது தான் இதுலேருந்து புரிஞ்சுக்க வேண்டியது.
பல முறை வந்து கஸ்தூரி வந்து நாம் தமிழர் மேடைகளில் பேசின எக்ஸ்பீரியன்ஸில் அவங்க பேசிட்டாங்க. நாம் தமிழர் மேடைகளுடைய ஒரு ஒட்டுமொத்த டயலாகுமே இதை நோக்கி தான் இருக்கும். ஸோ அந்த பேட்டர்னில் அவங்க பேசுனதனுடைய விளைவு தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த பேச்சுக்கள் வந்திருக்கு. நம்ம பார்ப்போம் அடுத்தடுத்து இந்த வழக்குகள் என்ன நடக்குது, அவங்க வந்து என்ன ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, உள்ள சிறைக்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறது குறித்து அடுத்தடுத்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம்.
மேபி அவருடைய வழக்கறிஞர்கள் சிலர்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இதில் லீகலாக அவங்க பல விஷயங்கள் சொல்கிறாங்க. அது கோர்ட்டினுடைய at the end of the day ஒரே லாவை வேறு விதமாக இன்டர்பிரேட் பண்ணலாம். இப்போ ஆன்டிசிபேட்டரி பெயில் முடிஞ்சு போ இல்லை, இப்போ கைது போனனால ஃபார்மல் பெயில் பெட்டிஷன் தான் அவங்க மூவ் பண்ணணும். அதை எப்படி மூவ் பண்ணுறாங்க அதனுடைய ப்ராசஸ்க்குள்ளே. ஏன்னா இதுக்கு பிறகு ஒன்று காவல் அட்டன் பண்ணிட்டு காவல் முடிஞ்ச பிறகு ரெகுலர் பெயில் போடலாம், அதுக்கு முன்னாடியே பெயில் போட்டுக்கலாம். அது அவங்களுடைய சட்ட வாய்ப்பு ஃபர்தராக எப்படி போகுதுங்கிறத நம்ம பார்க்கலாம்.
சட்டத்தை தாண்டி அவங்களுடைய மனமார்ந்த அவங்க ஒரு இது இது குறித்து ஒரு வருத்தம் அவங்களுக்குள்ளே வந்துச்சுன்னா நல்ல விஷயம்தான். ஏன்னா இப்படி பேசக்கூடாது, இது தப்பு, இது ஒரு சோஷியல் டென்ஷனை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறத அவங்க உணர்ந்தாங்க. ஏன்னா இந்த மித்தே பொய், அதாவது இந்த தெலுங்கு குறித்து டிஸ்கஸ் பண்ணுறது பொய், இது தப்பு, இது தமிழ் மக்களுக்கு வந்து பேர் ஆபத்து அப்படிங்கிறது வந்து அந்த அம்மா உணர்ந்தாங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். ஓகே.